அனைவருக்கும் வணக்கம். சிவன் ராத்திரி நமக்குள்ளே விழித்தெழும் இரவு. சிவன் ராத்திரிக்கு ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. இப்படியும் இருக்கிறது, இதுவும் உண்மைதான். நம்மை நாமே விழித்தெழ செய்ய வேண்டும். சிவராத்திரினா நமக்கு எல்லாருக்கும் தெரிந்தது. அன்று இரவு முழுவதும் விழித்திருந்து சிவபூஜை செய்து சிவனை தியானித்து சிவன் கோயிலில் உள்ள வழிபாடுகளில் எல்லாம் நாம் கலந்து கொள்வது, அது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். ஆனால் நாம் இந்த ஆத்மாவுக்கு நாம் என்ன பண்ணணும்? அன்று இரவு முழுவதும் விழித்திருந்து விழிப்போடு நாம் இருக்கணும். விழிப்போடு இருக்கிறதுனா நமக்கெல்லாம் தெரிந்தது, தூக்கம் இல்லாமல் முழித்துக்கிட்டு இருக்கிறது கோயிலில் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அது இல்லை. நம்மளோட மூச்சை கவனிக்கணும். மௌனமாக தியானத்தில் முடிஞ்சவங்க சிவன் கோயிலில் இருங்க, முடியாதவங்க வீட்டிலையே இருங்க. எதற்காக சிவன் ராத்திரி அன்று தியானம் பண்ண சொல்கிறாங்க தெரியுமா? சிவனை வெளியில் தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே இருக்கிறாரு. அமைதியாக இருந்தீங்கன்னா சிவ தரிசனம் நமக்கு கிடைக்கும். அமைதியாக இருந்தோம்னா நம்ம யாருங்கிறது நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். அதையும் சிவபெருமானே நமக்கு தெரியப்படுத்துவார். அதற்கு உண்டான விஷயங்களை நீங்கள் செய்தாலே போதும். அமைதியாகவே இருங்க, மூச்சை மட்டும் கவனிங்க. இந்த இரவு முழுவதும் நாம் மட்டும் விழித்திருக்கலை, பரம்பொருள் முழுவதும் விழித்திருக்கிறது. தியானம் பண்ணுறவங்க தீபம் ஏற்றி வச்சுட்டு ஓம் நம சிவாய பதினோரு முறை சொல்லிட்டு அமைதியாக தியானம் பண்ணிவிட்டு மூச்சை மட்டும் கவனிச்சுட்டே இருந்தாலே போதுமானது. பண்ணாதவங்க எங்களுக்கு பூஜை தான் செய்யணும், அதில் தான் எங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்று மாலை பொழுதில் ஆறு மணிக்கே நீங்கள் ஈவினிங் சாயங்காலம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜையை ஆரம்பிங்க. முதல்ல என்ன செய்யலாம்? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழக்கம் வச்சுருப்பீங்க. எந்த வழக்கமும் கிடையாது, நாங்கள் சும்மா சாமி கும்பிட்டுப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து உங்ககிட்ட சிவன் விக்கிரகம் வீட்டில் இருந்தால் உங்களால் முடிஞ்ச எல்லா அபிஷேகமும் பண்ணுங்க. பால் அபிஷேகம், தயிர், விபூதி, அவர் விபூதி பிரியர், விபூதி அபிஷேகம் பண்ணுனா ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமானது வில்வ இலை, அருகம்புல், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. கூடவே முடிஞ்சால் பன்னீர், இளநீர் அதெல்லாம் வாங்கிக்கோங்க. முடிஞ்சவங்க இதெல்லாம் செய்யுங்க. முடியாதவங்க எந்தவித தவறுமே கிடையாது. நம்ம வீட்டில் எப்படியும் தண்ணீர் இருக்கும், விபூதி இருக்கும், அது ரெண்டுமே மிகவும் நன்று. உங்களால் முடிஞ்சால் கோயிலுக்கு அபிஷேகத்திற்கு எல்லாமே வாங்கி கொடுங்க. பால், எண்ணெய் விளக்கேற்றுவதற்கு அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா அன்று முழுவதும் இரவு நீங்கள் கொடுக்குற எண்ணெயில் கோயிலில் விளக்கு எரியும். சிவராத்திரி அன்று முதல் கால பூஜை மாலை ஆறு மணியிலேருந்து இரவு ஒம்பது மணிக்குள்ளே நடைபெறும். பிரம்ம தேவரால் வந்து சிவனுக்கு செய்யப்படும் வழிபாடு. இந்த முதல் ஜாமத்தில் சிவபெருமானுக்கு பசும்பால், தயிர், நெய், கோமியம் இது எல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி வில்வத்தால் வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. இந்த முதல் கால பூஜையினோட பலன்கள் என்னென்னா, நமக்கு ஜாதகத்தில் நிறைய பேருக்கு தோஷங்கள் இருக்கும். நீங்கள் இந்த அபிஷேகத்திற்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்து உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிங்கன்னா இந்த தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். இரண்டாம் கால பூஜை வந்து இரவு பத்து முப்பது மணிக்கு மேலே ஆரம்பிக்கும். சாட்சாத் விஷ்ணு பகவானே வந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் காலமாகும் இது. பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் சாத்தி, சந்தன காப்பு சாற்றி, வெண்பட்டாடையும் சாற்றி அர்ச்சனைகள் செய்வாங்க. இரண்டாம் கால பூஜையினோட பலன் வந்து நமக்கு தன தானிய சம்பத்துகள் அனைத்தும் சேரும். மூன்றாம் கால பூஜை வந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கும். சாட்சாத் அம்பாளே வந்து சிவபெருமான பூஜை செய்த காலம் இது. தேன் அபிஷேகம் பண்ணி பச்சை கற்பூரத்தால் அலங்காரம் செய்வாங்க. வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை பண்ணி எள் சாதம், எள் அன்னம் அது வந்து நெய்வேத்தியமாக வைப்பாங்க. இழுப்ப எண்ணெய் தீபம் போட்டால் இந்த நேரத்தில் ரொம்ப நல்லது. இந்த காலம் வந்து லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானோட அடிமுடியக்கான பிரம்மா வந்து அன்ன ரூபமாக மேலேயும், மகாவிஷ்ணு வந்து வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம். இந்த காலத்தில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டுனீங்கன்னா சிவன் பார்வதியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நான்காம் கால பூஜை காலை நாலு மணிக்கு ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் முப்பது முக்கோடி தேவர்கள், மனிதர்கள், ரிஷிகள், உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம். இந்த நேரத்தில் நம்ம வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி பால், பழம், பழசாறு, கரும்பு சாறு இதனால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். நைவேத்தியமாக சுத்தன்னம், வெள்ளை சாதத்தில் நெய் ஊற்றி நீங்கள் நெய்வேத்தியம் செய்யலாம். இதனுடைய பலன் வந்து சகல விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்தீங்களோ, விரதம் இருந்தீங்களோ அந்த வேண்டுதல் அப்படியே உங்களுக்கு நிறைவேறும்.